Hello friends, welcome to our channel. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வ கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்கோம். கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடந்ததுங்க. அந்த நிகழ்வுகளை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். குலதெய்வ கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் காடையூரில் தாங்க இருக்குது. அருள்மிகு காடையீஸ்வரர் திருக்கோவில். இது வந்து ரொம்ப பழமையான சிறப்புகள் வாய்ந்த கோவிலுங்க. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச கோவில். இந்த கோவில் கும்பாபிஷேகம் போது நம்ம வராமல் எப்படி, அதுதான் கஷ்டப்பட்டு இந்த கூட்டத்துலேயும் வந்துட்டோம். பயங்கரமான கூட்டங்க. முளைப்பாரி, வள்ளி கும்மி, காவடி ஆட்டம்னு நிறையா பத்து நாளாக ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. நம்ம பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் வந்து கலந்துக்க முடியலை. அதனால் நம்ம பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்தன்னைக்கு காலையில் தான் வந்திருக்கோம். இந்த கூட்டம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்தன்னைக்கு காலையில் மெயின் ரோட்லேருந்து கோவிலுக்கு உள்ளே வந்து சேரவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. உள்ளே என்டர் ஆனதுமே பார்த்திங்கன்னா ரைட் சைடில் கோவிலுக்குள்ளே இருக்கிற சாமி எல்லாமே வெளியில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு காம்பவுண்டுக்குள்ளே தான் உள்ளே வந்திருக்கோம். இன்னொரு காம்பவுண்டுக்குள்ளே போனால் தான் சாமியை வந்து தரிசிக்க முடியும். அதனால் நாங்கள் வெளியிலிருந்த இந்த சாமியை எல்லாமே நல்லா தரிசிச்சுட்டு வெளியில் அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தார், அவரையும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அடுத்ததாக கருணாகர பெருமாள் தலைவாசலில் தீர்த்தம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, தெளிச்சிட்டும் இருந்தாங்க. அங்கேயும் போய் தீர்த்தம் வாங்கிட்டு ஓமகுண்டம் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா புகையெல்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த புகை வந்து நம்ம சுவாசிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அங்கேயும் போயிட்டு அங்கே சேர் வந்து போட்டு உட்காரதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோம். நாங்கள் பார்த்திங்கன்னா வெளியிலே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதனால் அன்னதானம் சாப்பிட போகல. மகிக்காக கொண்டு வந்திருந்த ஸ்நாக்ஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மா அப்பாவை வந்து இந்த கூட்டத்தில் தேடிட்டு இருந்தோம். அவங்க பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து போகவும் இல்லை, வரவும் மாட்டேன்ருச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து மணிக்கு மேலே கூட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறமா கால் கனெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கே இருக்காங்கன்னு நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள கோவிலுக்குள்ளே போகிறதுக்காக லைனில் நின்றுட்டுருக்கோம். நிற்கிற கூட்டத்தை பார்த்தா உள்ளே போகிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் நாங்கள் அங்கேயே நின்று கோபுரத்தை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் இங்கே யானை குதிரையெல்லாம் நின்றுட்டு இருந்தது. அதையெல்லாம் மகிக்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். மகியும் போயிட்டு அங்கே யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இவ்வளோ பிரம்மாண்டமான கும்பாபிஷேக கூட்டத்துக்கு வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கும்பாபிஷேகத்துக்கு வர முடியலன்னு யாராவது ஃபீல் பண்ணுறீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா மகி யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகிறான். இந்த யானை பார்த்தீங்கன்னா நோட்டாக தான் வாங்குமா. மகி கையில் காயின் வச்சுருந்தான். அதை பற்றி தான் ரெண்டு பேரும் பேசிட்டு யானைக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.